Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 24ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 14வது வசனம். The book of Genesis chapter 22 verse 14. Abraham அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். கர்த்தருடைய நாமத்திலே ஒரு நாமத்துக்கு என்ன பேர்? யெகோவா ஈரே. யெகோவா ஈரே. நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த பாதையில போனாலும் என்ன தேவை நமக்கு இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார். ஆமென். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஒரு அப்படியே ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய கவலைகள் எல்லாம் அப்படியே நம்ம வைக்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு சமாதானம் இல்லையா? நம்மளாவே என்ன செய்ய போகிறோம், இதுக்கு என்ன செய்ய போகிறோம், அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி நம்ம அங்கலாய்க்கிறதை எல்லாம் விட்டு விட்டு நம்ம என்ன விசுவாசிக்க வேண்டும்? கர்த்தர் பார்த்து கொள்வார். எத்தனை பேர் நம்ம ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நம்மளால் இருக்க முடிகிறது? நம்ம எவ்வளோதான் நம்ம ட்ரை பண்ணாலும் சில சமயங்களிலே நம்மளுடைய காரியங்களை நாமாய் செய்து முடிப்பது ரொம்ப ஈஸியானது இல்லை. அநேக காரியங்களை நம்மளால் முடியுது. சில காரியங்கள் நம்மளுக்கு மிக மிக நம்மளால் நம்ம கண்ட்ரோலுக்கு நம்மளால் முடியாதவைகளாய் காணப்படுகிறது. அப்போ நம்ம என்ன விசுவாசிக்கணும்? கர்த்தர் பார்த்து கொள்வார். இங்கே நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய ஈசாக்கை பலியிடும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். 100 வயசுல ஒரு குமாரன் பிறக்கிறான். அந்த குமாரனை பலி செலுத்தும்படி தேவன் என்ன செய்யறாங்க சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். உடனே ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படுகிறார் பாருங்களேன். அப்படியே ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் போகிறார், அந்த மலைக்கு போறாரு. அப்போ கூட ஈசாக்கு கேட்கிறார், அப்பா எல்லாமே இருக்குதுப்பா, நம்ம பலி செலுத்துறதுக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் ஆட்டுக்குட்டி இல்லையே. அப்போ கூட ஆபிரகாம் சொல்றாரு, தேவன் தனக்கானதை அவர் பார்த்து கொள்வார் மகனே அப்படின்னு சொல்லி அவங்க போறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 8வது வசனம் இல்லையா? அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். தேவன் பார்த்து கொள்வார். கர்த்தருக்கு தெரியும் இல்லையா, ஆண்டவர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி எல்லா கவலைகள் எல்லா சுமைகளையும் ஆண்டவர்கிட்ட அவர் அப்படியே வச்சுட்டு அவர் விசுவாசமாக போகிறாரு. மகனை பலியிடுறதுக்கு கொஞ்சம் கூட தயங்கலை பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம எல்லாரும் இருக்கிறோம், நமக்கெல்லாம் பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்படி ஒரு வார்த்தை ஆண்டவர் நமக்கு சொன்னால் நம்ம என்ன செய்வோம் யோசித்து பாருங்க. நம்ம எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானவங்க தான். கர்த்தரே, நீ எல்லாரும் என்னிடத்துல இருக்கிற எல்லாமே உங்களுக்கு கொடுக்குற ஆண்டவரே, நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம், ஜெபம் பண்ணுறோம். ஆனால் ஆண்டவர் இப்படி ஒரு காரியத்தை நம்மக்கிட்ட கேட்டால் நம்மள எத்தனை பேர் உடனடியாக கீழ்ப்படிவதற்கு ஒத்துக்கொள்வோம்? நம்மளுக்கு 3 பிள்ளைகள் இருந்தால் கூட ஒரு பிள்ளையை கொடுக்கறதுக்கு யோசிப்போம். ஆனால் ஆபிரகாமுக்கு இருந்ததே ஒரே குமாரன். மிகுந்த வயதுல, மிகுந்த வயதான நாட்களில் அதிசயமாய் பிறந்த ஒரு குமாரன். அப்படிப்பட்ட குமாரனை கூட அவர் பலியிடும்படி அவர் கொண்டு போறதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் பார்த்து கொள்வார். எனக்கு தேவன் தானே கொடுத்தாங்க, தேவன் பார்த்து கொள்வாங்க அப்படின்ற ஒரு விசுவாசம். இன்னைக்கு உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், இன்னைக்கு நீங்கள் என்னென்ன தேவையோடு வந்திருக்கிறீங்க, ஒருவேளை பண தேவையாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் உங்களுக்கு தேவைகள் இருக்கலாம், இல்லை சரீர பிரகாரமான ஒரு சுகம் தேவைப்படலாம், இல்லை இமோஷ்னலாக நம்மளுக்கு சமாதானம் தேவையாக இருக்கலாம். எந்த தேவையாக இருந்தாலும் ஆண்டவருக்குள்ள அங்கே விசுவாசமாக இருங்க, ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் என் தேவையை சந்திக்க அவர் போதுமானவர் என்று விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சில நேரத்தில் இந்த பர்டிகுலர் டாக்டர் எனக்கு உதவி செய்வாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு உதவி செய்யும், இந்த நபர் மூலமாய் நான் இந்த உதவியை பெற்றுக்கொள்வேன், அவங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா எனக்கு இது கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நபர்கள் நம்மளை மறந்து போயிருக்கலாம், இல்லை அது நம்மளுக்கு உதவி செய்யாமல் போயிருக்கலாம். உடனே நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், அவ்வளோதான். அது அந்த நபர் மூலமாக இருக்கலாம், வேறு நபர் மூலமாக இருக்கலாம், எப்படியாவது கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அந்த மனதில் நமக்கு எப்பவுமே ஒரு தைரியம் இருக்க வேண்டும். ஆமென். எப்படியாலும் ஆண்டவரால முடியும். சர்ஜரிக்கு போனாலும் ஆண்டவர் தான் சுகம் கொடுக்கணும், சர்ஜரி இல்லாமையும் ஆண்டவர் தான் சுகம் கொடுக்கணும். கர்த்தர் எப்படி சுகம் கொடுத்தா என்ன, ஆண்டவர் சுகத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்களுடைய பண தேவையை கர்த்தர் சந்திப்பார். இந்த நபர் மூலமாவோ இல்லை இன்னொரு நபர் மூலமாவோ எப்படியாவது சந்திப்பார் பிரியமானவர்களே. அதுதான் நம்மளுக்கு இருக்கிற விசுவாசம். ஹல்லேலூயா. அதனால் இந்த காலை வேளையில நம்ம எல்லாரும் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னது? கர்த்தர் பார்த்து கொள்வார். God will take care of me. கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஹல்லேலூயா. அவங்க நம்முடைய கவலைகள், நம்ம இன்னைக்கு ஒருவேளை இந்த ப்ரேயருக்கு வரும்போது பலவிதமான கவலையோடு பயத்தோடு வந்திருக்கலாம். என் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய கவலை இருக்கலாம். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாம் தேவன் பார்த்து கொள்வார். நம்மளுடைய வாழ்க்கையில அவர் தேவனாயிருந்து நம்மளை நடத்துகிறார். அவரை நோக்கி பார்க்கிறவர்களுடைய முகங்கள் வெட்கமடையவில்லையாம், அது பிரகாசமடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவன் எல்லாவற்றையும் அழகா செய்து அவர் கொடுப்பார். ஹல்லேலூயா.
ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?